கோயம்புத்தூர் கோசிமன் அவர்கள் வாழ்க்கை வரலாறு, தியாகங்கள், அவர் செய்த பணிகள், இவைகள் எல்லாம் நமக்கு நாமே பேசி பிரயோஜனம் இல்லை. இளைஞர்கள் மத்தியில் போய் சேரணும், இளைஞர்கள் போய் சேரணும். வயசானவங்க கேட்டு என்ன பண்ணுறது? அதனால் இலக்கிய பேரவை ஒரு மாணவர்களை எல்லாம் அழைச்சி அவரை பேச வச்சு அவருடைய தியாகங்களை சொன்னால் அது சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அவரை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்பொழுது தண்டபாணி அண்ணா அவர்கள் தனது வாழ்த்துரையை ரத்தின சுருக்கமாக முடித்துக் கொண்டார். அன்னார் அவர்களுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். இப்போது மருத்துவரையா நினைவு பரிசை வழங்குகிறார். அடுத்ததாக கணபதி தமிழ் சங்கத்தின் நிறுவனர் திரு நித்யானந்தம் அவர்களை வாழ்த்துரை வழங்க உங்கள் சார்பாய் அன்போடு அழைக்கின்றோம். இனி வருகின்றவர்கள் காலம் கருதி ஓரிரு நிமிடங்களை எடுத்துக்கொள்ளுமாறு காலம் கருதி.
தமிழ் மொழியையும் மருதமலை முருகனையும் வணங்கி தொல்காப்பியம் திருக்குறளின் வழியில் சிரவையாதீனம் பேரூராதீனம் அவர்களின் நல்லாசியுடன் வருகை தந்த அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் கோபியா வந்து நான் முதல் முதல்ல சந்திக்கிறப்போ எனக்கு வயசு இருபது, ஐயாவோட வயசு எழுபது. இன்னைக்கு வந்து எனக்கு வயசு ஐம்பது, ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு. இப்படிதான் எங்களோட பயணம் ஆரம் தமிழ் பயணம் ஆரம்பிச்சது. எங்கள் நூலக கூட்டத்துக்கு வந்து ஐயா முதல் முதல்ல நூலக கூட்டத்துக்கு வருவார். அந்த நூலக கூட்டத்தில் வந்து புறநானூறு தொடர் சொற்பொழிவு பண்ணலான்னு சொல்லி ஒரு யோசனை சொன்னார். யோசனை சொன்னதும் இல்லாமல் பேராசிரியர் ராமதாஸ் ஐயாவை கூப்பிட்டு வந்து புறநானூற்றையும் சிலப்பதிகாரத்தையும் தொடர் சொற்பொழிவு பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மாதங்கள் வந்து தொடர்ந்து புறநானூற்றையும் சிலப்பதிகார சொற்பொழிவு மிக அற்புதமாக செஞ்சோம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஐயா சொன்னார், நம்ம ஒரு புதுசாக ஒரு இயக்கம் கட்டமைச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் கட்டமைச்சோம். அது பேர் தமிழ் அறிவு இயக்கம்னு ஒரு இயக்கம் கட்டமைச்சோம். அந்த இயக்கம் வந்து தொடர்ந்து தமிழ் மொழிக்கும் அறிவியலுக்குமான இடைவெளியை நிரப்புவதற்கான ஒரு அற்புதமான அமைப்பாக கட்டமைச்சோம். இதுக்கப்புறம் இந்த கட்டமைச்சு இது தொடர்ந்து சிறப்பாக நடந்துருந்துச்சு. இப்போ ஐயா சொன்னார், ஒவ்வொரு முறையும் சந்திக்கிறப்பெல்லாம் ஒரு கடிதம் கொடுப்பார். சிவசாமி அண்ணனோட பேசிட்டு போயிருப்பார். ஐயா சந்திக்கிறப்போ ஒரு கடிதம் கொடுப்பாரு. அந்த கடிதம் பார்த்தீங்கன்னா இரவு உட்காந்து இரண்டு மணி ஒரு மூணு மணிக்கு எழுதிட்டு காலையில் டான் ஆறு மணிக்கு வந்துடுவார். வந்து அந்த கடிதம் கொடுத்துட்டு போவார்.
இந்த மாதிரி நிறைய அனுபவம் இருக்கும். அந்த ஒவ்வொரு கடிதத்திலையும் ஒவ்வொரு செய்தியை குறிப்பிட்டிருப்பார். நீங்கள் சமயத்தில் வந்து பெண் உரிமையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். பார்த்தீங்கன்னா அந்த பெண் உரிமையை பற்றி கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக அவர் எழுதின கடிதங்கள் தான். கடிதங்களை சேர்த்து சேர்த்து யார் நண்பர்கள் சந்தித்தாலும் அவருக்கு மனசுக்கு யாரை பிடிச்சாலும் அவருக்கு கடிதம் எழுதி கொடுப்பார். தமிழுக்கு இது செய்யணும், நம் தமிழ் இனத்துக்கு இது செய்யணும், ஒவ்வொரு என்னென்ன பண்ணணும், ஒவ்வொரு ஒவ்வொரு படியாக படிப்படியாக சொல்லிட்டு சொல்லிட்டு போவார். இந்த அனுபவம் எத்தனை எத்தனை பேருக்கு இருந்திருக்குன்னு தெரியல. மிக அற்புதமான மனிதர் மருத்துவர் கோபி. கோபியாவோட வந்து நம்ம சு சுப்பையன் அவர் பேசுகிறப்ப கூட சொல்லியிருந்தார், இப்போ ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு பத்தாது, ரெண்டு நாள் ஆனாலும் ரெண்டு வாரம் ஆனாலும் பேசலாம். என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன பேசல, என்னென்ன சொல்லுவார், என்னென்ன பண்ணினாருன்னு தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செய்தி வந்து மருத்துவர் கோபியாட்டு இருக்கு. இதை விஜய் சண்முகம் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, மருத்துவர் கோபியா ஒரு நூல் மாதிரி கொண்டு வரலாம் அவரோட செய்தியை அப்படின்னு சொல்லிட்டே தான் இருப்பார். தொடர்ந்து புத்தகங்களை கொண்டு வரணும், அவரோட நூல்கள் இருக்கிறதால தொகுக்கணும், கையெழுத்து பிரதிகளாக தொகுத்து நூலாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருப்பார். ஏற்கனவே இரண்டு நூல் வெளியிட்டார், பத்தாது, இன்னும் இருக்கிற அவரோட அனுபவங்களெல்லாம் நூலாக நூலாக எழுதி தரணும்னு இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். இப்போ இன்னொன்று, நிறைய வயதானவங்க இருக்கீங்க. வயதானவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அவங்க கட்டாயம் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயசான காலத்தில் நல்ல நண்பர் இருக்கணும். இன்னைக்கு கோபியாவோட சிறந்த நண்பராக வந்து நம்ம விஜய் சண்முகையா விளங்குறாரு. அந்த நல்ல நண்பர் இருக்காங்காட்டி தான் உங்களுக்கு வந்து வயது ஒரு பொருட்டல்லங்கிறது வந்து வயது இருந்தாலும் குடும்பம் இருக்குது, பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த நல்ல நண்பன் வந்து கடைசி வரைக்கும் கூட வருவான். அதே இப்போ சமீபத்தில் இறந்து போன குரு பழனிசாமி ஐயாவுக்கு வந்து சிறந்த நண்பராக வந்து சிவலிங்கம் ஐயா இருந்தார். அவருக்கு கடைசி இரண்டு ஆண்டு படுத்த படுக்கையாக இருந்தார். தினமும் போய் அவரை பார்த்து அவருக்கு உடற்பயிற்சி கொடுத்து அவர்கிட்ட பேசி பழகி அவர் மனம் விட்டு பேசி அவர் ஒரு சிறந்த நண்பனை வந்து பெற்றிருந்தங்காட்டிக்கு குரு பழனிசாமியோட இறுதி நிமிடங்களும் சிறப்பாக கழிஞ்சது. இன்னைக்கு மருத்துவர் கோபி நூறு ஆண்டாச்சு, நல்ல நல்ல நண்பர்களை பெற்றிருக்கார். விஜய் சண்முக ஐயா மாதிரி நல்ல நண்பர்கள் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிறந்த நண்பர்களை வயதானவர்கள் வந்து கட்டாயம் ஏற்படுத்திக்கணும். ஒரு அறுபது வயசு ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர் இருந்தால் நீங்கள் கோபி ஐயா மாதிரி நூறு ஆண்டுன்னா இன்னும் ஐயா இன்னும் இரநூறு ஆண்டு மாதிரி நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். இதை வந்து வயதானவர்கள் வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. சின்ன வயசுல பிடிவாதமாக இருந்திருப்பீங்க, எப்படி இருந்திருப்பீங்களோன்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கு அறுபது வயசுல கட்டாயம் நல்ல நண்பர்கள் வேணும். வந்து போதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா முதலே கொடுத்து எங்களை பேச வச்சிருக்கணும். நீங்கள் இதே அன்னூரில் பாராட்டு விழா நடந்தப்பவுமே பின்னாடியே நின்று போதுன்னு சொன்னாங்க. இப்பவும் வந்து பேசுகிறப்ப போதுன்னு சொன்னீங்க. நீங்கள் பேசுகிறப்ப வந்து ஐயாவுக்கும் நெருக்கமான நெருக்கமான கருத்துக்களை பேசுகிறப்ப விடணும். வெட்டி நாயம் பேசுகிறப்ப கட் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா பரவாயில்ல. உண்மையாகவே வந்து இந்த போதுன்னு சொன்னாங்காட்டி பேச்சு நின்று போச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க. உண்மை அதுதான் நான் சொல்ல வந்த கருத்து, மையப்பொருள் தான் எழுதி எழுதி வச்சிருக்கேன், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்பவும் நம்ம பேசுகிற கருத்துக்கள் தான், திருப்பி திருப்பி சொல்கிறது தான். மொழிக்காகவும் இனத்துக்காகவும் தொடர்ந்து நிற்கிறவங்க வலுக்குன்றியாமல் ஐயாவை போல் நிற்கணும்னு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நித்யானந்தம் அவர்களுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்கி இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்களுடைய நினைவு பரிசை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு ஒரே நிமிடம்.